Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு லட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். லட்டு அப்படின்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வாங்குற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம ரெண்டு விதமான லட்டு பார்க்க போகிறோம். ஒன்று பாசி பயிறு லட்டு, இன்னொன்று நரிப்பயறு லட்டு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பாசி பயிறு லட்டு பார்த்துடலாம் வாங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். நான் ஒரு கப்பு ஃபுல்லாக பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிறு போட்டு வறுத்துக்கலாம். பாசி பயிறு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறுன்னு சொல்லுவாங்க. இது நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஃபுட். இது வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். வாரத்தில் ஒரு நாள் தவறாமல் உணவில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு நல்லா வறுபட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம 2 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். அதையும் இதோடய போட்டு வறுத்து எடுத்துடலாம். நல்லா பச்சை பயிர் வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா பெரிய தட்டாக எடுத்து பார்த்து நீங்கள் ஆற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக ஆறிடும். அடுத்து அதே பேனில் நான் அழுத்தின ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் போட்டால் சீக்கிரம் லட்டு கெட்டுருமேன்னு நினைப்போம். நம்ம கெட்டுற அளவுக்குலாம் லட்டு விட்டு வைக்க மாட்டோம். போகும்போது ஒன்று, வரும்போது ஒன்று, அது பாட்டுக்கு அது காலி ஆகிடும். செய்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்கள் தேங்காயும் வறுத்து போட்டு செஞ்சு பாருங்கள். நல்லா சலசலப்பில் அடங்குற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இந்த சமயத்தில் குழந்தைங்க சாப்பிட்றதுனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யில் அந்த தேங்காய் வறுப்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். அப்படியே இந்த தேங்காய் துருவலோடு அப்படியே சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். அவ்வளோ மணமாக இருக்குது. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்துருச்சு. நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு லட்டு உடனே பிடிச்சிடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப கொரகொரனும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு சரியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது நம்ம சர்க்கரை வெள்ளைப்பாகு காய்ச்சறதுக்கு நான் அந்த நம்ம பயிர் எடுத்த ஒரு கப்பில் ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப தித்திப்பாக இருக்கும். இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடுவோம். வெல்லம் பாகுபதம்லாம் எடுக்க வேண்டாம். நம்ம நல்லா கரைஞ்சி இதில் கொஞ்சம் மண் தூசு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதுக்காக ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மாதிரி வெல்லத்தை கரைச்சேன். இதை எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த தேங்காய் பூ நம்ம வறுத்தோம் இல்லையா, அதுலேயே பச்சை பயிறு மாவையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா முதல்ல கலந்து விட்டுடலாம். இதோடைய ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் போட்டு உருண்டை பிடிக்க வேண்டியது தான். கலந்து விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நீங்கள் உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு கொண்டு வரங்க. கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் உருண்டை பதத்துக்கு நல்லா வரும். லட்டு பிடிக்க வசதியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நிறைய வெல்லம் கலந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வேர்க்கடலையை அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அல்லது ஒரு பொட்டுக்கடலையை அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பயந்துக்க வேண்டாம். செய்யும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் ஃபஸ்ட்டு முறை செய்யும் போதெல்லாம் அப்படிலாம் வரும். நல்லா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அந்த தேங்காய் துருவலும் வெளியில் அழகாக தெரிஞ்சு பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அதை விட அருமையாக இருக்குது. மீதி உள்ள லட்டுக்களையும் நம்ம பிடிச்சிடலாம். பச்சை பயிறு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய பச்சை பயிறு லட்டு ரொம்ப ஜோராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம நரிப்பயிறு லட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், இதுதான் நரிப்பயிறு. பச்சை பயிறு மாதிரியே தான் இருக்கும். சின்ன சைஸில் தட்டைப்பயிறு கலரில் இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இதையும் நல்லா வறுத்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் பச்சை பயிறு போலவே ரொம்ப அருமையான புரதசத்து நிறைஞ்சது. கால்சியம் இருக்குது, எல்லா நிறைய விட்டமின்ஸு இருக்குது. அதுலேயும் பி விட்டமின்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற எல்லாத்துலேயும் இல்லாததை விட ஜிங்க் அதிகமாக இருக்குது. அதனால் இது கண்டிப்பாக ஒரு மாதம் ஒரு முறையாவது நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கணும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது எங்கள் அம்மாலாம் இது வந்து விளையாண்டுட்டு வரும்போது இதை வறுத்து தருவாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருக்கு முறுக்கு கடுக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். வேக வச்சு பயிராக சுண்டலாகவும் தருவாங்க. இதை நம்ம மற்ற தட்டைப்பயிறு குழம்பு, பச்சை பயிறு குழம்பு அதெல்லாம் வைக்கிற மாதிரி இந்த நரிப்பயிறு குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இதை இது வரைக்கும் பயன்படுத்தாதவங்க இதை கேட்டு வாங்கி இதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இது எல்லாத்தை விட முக்கியமான ஒரு பெனிஃபிட்டு, எல்லா புரோட்டீன் இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லா பயிர்கள்லையும் இருக்கிற மாதிரி இருந்தாலும் இது உடல் நலத்துக்கு மட்டும் இல்லாமல் மனநலத்துக்குமே ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். தேவையான அளவுக்கு எடுத்துட்டா நல்ல மன திருப்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாரும் இது உணவில் சேர்த்துட்டு நல்லா பயன்பெறுவோம். இந்த பயிறு நல்லா பொரிஞ்சு நல்ல மணம் வருது.
இதை எடுத்து நம்ம ஆற வச்சுருவோம். அடுத்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இதையும் வறுத்துருவோம். அந்த லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா ஒரு எண்ணெய் பசையை கொடுக்கும். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுவும் அதையும் சேர்த்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதையும் ஆற வச்சுருவோம். பயிறு நல்லா ஆறிடுச்சு. இதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வேர்க்கடலையும் ஒன்றும் பாதியமாக தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா ஒரு முக்கால்வாசி அரைச்ச பிறகு வேர்க்கடலையை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நரிப்பயிரும் வேர்க்கடலையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம ஒரு கப் நரிப்பயிருக்கு அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துருவோம். ஏற்கனவே கொஞ்சம் வெள்ளைப்பாகு இருக்கிறதுனால அதோடய இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கரண்டி தண்ணி விடலாம். கரையிட்டும், வெல்லம் கரையிட்டும். இது நல்லா கொரகரப்பாகவும் இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் நல்லா ஒரு லெவலுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு நைஸாகவும் இல்லாமல் கொரகரனும் இல்லாமல் நல்ல பதமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வேர்க்கடலையும் நரிப்பயிரையும் அப்படியே டேஸ்ட் பண்ணுறதுக்கே சூப்பராக இருக்குது. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இதை அப்படியே நம்ம வந்து சும்மா பாலில் இதை கலந்து தண்ணி விட்டு கலந்து பால் மட்டும் ஊற்றி ஒரு ஹெல்த் ட்ரிங்காக கூட எடுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்த்தணுங்கிற அவசியமே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பால் ஊற்றி உருண்டை பண்ணிட்டா கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வெல்லம் வந்து கட்டிகள் இல்லாமல் கரைஞ்சிருச்சு. நம்ம இதை வடித்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தது நம்ம இதில் போட்டுட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த வேர்க்கடலை கூட நல்லா நைஸாக அரையில் சின்ன சின்னதாக இருக்குது. அது சாப்பிடும் போது லட்டு பிடிச்சி சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெல்லத்தில் தூசெல்லாம் இல்லாதனால நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்து லட்டு பிடிக்கிற பதத்துக்கு கலந்துக்கலாம். நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்ததுனால நமக்கு நல்ல லட்டு பிடிக்கிறதுக்கு வரும். இதே சரியான பதமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே எந்த ஒரு பயிர் லட்லேயுமே வெல்லமோ சர்க்கரையோ நிறைய சேர்த்துட்டோம்னா இந்த பயிரோட டேஸ்ட் தெரியாது. நம்ம பயிரோட டேஸ்ட்டு தெரியணும்னா கொஞ்சம் ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தாம நம்ம செஞ்சோம்னா நல்ல பயிரோட ருசி அப்படியே தெரியும். இப்போ லட்டு பிடிச்சிடலாம். இப்படி நல்லா அழுத்தி பிடிங்க. அருமையான லட்டு ரெடி. இதே மாதிரி எல்லா லட்டுகளையும் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்முடைய பச்சை பயிர் லட்டு பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் அந்த தேங்காய் பூவோடு சேர்ந்து செம சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. naripayaru laddu மென்று சாப்பிடும் பொழுது அந்த வேர்க்கடலையும் கடிப்பட்டு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெண்டும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு இதை சமைச்சு கொடுங்க. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ஒரு சின்ன சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் கொடுங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.